எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை மிகவும் போராட்டமான ஒரு வாழ்க்கை. ஒரு மாமிச உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வேதம் இப்படியாய் சொல்லுகிறது, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று. பிரியமான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை இந்த உலகத்தின் வாழ்க்கை உனக்கு பாரமாய் தோன்றலாம். ஐயோ, இந்த உலகத்தில் என்னால் வாழ முடியவில்லை, இந்த உலகத்தில் இன்னும் நான் எவ்வளவு தூரம் நான் ஓடப்போகிறேன், நான் மிகவும் களைத்து போய்விட்டேனே இயேசுவே, எனக்கு உதவி செய்வார் யாருமில்லை, என்னை கரம் பிடித்து தூக்குவார் யாருமில்லை என்று சொல்லி ஒருவேளை நீ போராடி கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே மகளே, இது உனக்கான போராட்டம் இல்லை, நான் உன்னை பார்த்து கொள்ளுகிறேன். இதோ என் நீதியின் கிரீடம் பெற்றுக்கொள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.